புத்தகம் படிப்பதற்கு நமக்கு ஒரு புத்தகம் படிப்பதற்குனாக்கா ஒரு பொது அறிவு சார்ந்த ஒரு புத்தகங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு புத்தகம் நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டுமென்றால் நமக்கு ஒரு தகுதி வேண்டும். நல்ல புத்தகங்களை படிப்பதற்கு, நல்ல மனுஷங்களோடு பழகுறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும்ல. அதே மாதிரி நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும். நாம் வந்து மலிவான புத்தகங்களை தான் நான் படிக்கிறேன், ரொம்ப சாதாரண மாதிரி இந்த மாதிரி சும்மா சினிமா செய்திகள் இதுதான் ரொம்ப படிப்பேன் அப்படின்னா நம்முடைய தகுதி தான் அந்த மாதிரி படிக்க தோணுது. நாம் எதை தேடி போகிறோம், எதை படிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நமது தகுதியை நாமே புரிஞ்சுக்கணும். நமக்கு எது விருப்பமாக இருக்குது, எதையெல்லாம் புத்தகங்களில் தேடி படிப்பதற்கு நமக்கு ஆர்வமாக இருக்கிறது, அப்படி அப்படி அதை வச்சுக்கிட்டே நம்முடைய தகுதியை மதிப்பிட்டு விடலாம். சும்மா மலிவான விஷயங்களை, சும்மா சினிமா கிசு கிசு இந்த மாதிரியான விஷயங்களை தான் நான் படிக்கிறேன், எனக்கு அதில் தான் ஆர்வமாக இருக்குன்னா அதுதான் நம்முடைய தகுதியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து நல்ல நூல்களை படிக்க வேண்டும் என்றால், எனக்கு புத்தகம் படிக்கவே தோணலை அப்படின்னா நமக்கு வந்து புத்தகம் படிப்பதற்கான தகுதியே இல்லைன்னு அர்த்தம். புத்தகம் படிக்கக்கூடிய அந்த தகுதி நமக்கு இல்லை என்று அதன் பொருள். அதனால் புத்தகம் படிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். அப்படின்னா நம்ம அந்த தகுதியை எப்படி வளர்த்து கொள்வது? உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடு வேணும், கண்ட கண்ட உணவில் சாப்பிடக்கூடாது, உணவில் கட்டுப்பாடு வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தாக்க கெட்ட பழக்கங்கள், சிகரெட் பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது. சிகரெட் பிடிக்கிறவங்க கூட புத்தகம் படிப்பாங்க, ஆனால் அவங்க படிக்கிற புத்தகம் மலிவான புத்தகங்களாக இருக்கும், ரொம்ப அந்த அளவுக்கு ஒரு நல்ல புத்தகங்களாக இருக்காது. அதனால் நல்ல புத்தகங்களை படிக்கணும்னா நாம் நமக்குரிய தகுதியை உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல உணவு, உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். அப்படிலாம் இருந்தாக்கா நல்ல புத்தகங்களை நம்ம படிக்கலாம். அந்த தகுதி நமக்கு வந்து விட்டதாகத்தான் அதன் பொருள். நல்ல பண்பு இருந்தால் தான் புத்தகங்களை படிக்க முடியும். நல்ல புத்தகங்களை படிப்பதற்கு நல்ல பண்பு என்பது வேண்டும். கீழ்ப்படிதல் வேண்டும். பெரியவர்களுக்கு கீழ்ப்படிகிற பண்பு இருக்க வேண்டும். நல்ல பண்பு இருந்தால் தான் புத்தகங்களை படிக்கணுங்கிற ஆர்வமே வரும். சும்மா யார்கிட்டையும் கீழ்ப்படியாமல் ரவுடிசம் பண்ணிட்டு அவங்களெல்லாம் புத்தகம் படிக்கணுங்கிற ஆசையே வராது. அதனால் வந்து புத்தகம் என்பது நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் புத்தகத்தை படிக்க வேண்டும், புத்தகத்தை நேசிக்க வேண்டும் எனும் பொழுது இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்களுக்கு நல்ல பண்புகளை அதை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், புத்தகத்தை வந்து படிப்பதை கட்டாயப்படுத்தியிருக்க வேண்டும். அதன் மூலம் மனுஷங்களுக்கு வந்து நல்ல பண்புகளை கட்டாயப்படுத்தியிருக்கலாம், நல்ல புரிதலை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். புத்தகம் படிக்காதவங்களுக்கு புரிதல் என்பது அவ்வளோ எளிதாக ஏற்படாது. அவங்க புரிஞ்சுக்கிடவே மாட்டாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரி சண்டை, சாதி வெறி, மதவெறி, இது போன்ற ஒரு மதவெறியர்கள், சாதி வெறியர்கள், இதெல்லாம் வந்து புத்தகங்களை படிக்காமல் இருப்பதால் தான் உருவாகிறது. நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். அவர்கள் அந்த சாதி மதவெறியை ஊக்குவிப்பதற்கு ஏற்றார் போன்ற புத்தகங்களை படிப்பார்கள். அது மாதிரி ஒருதலை பட்சமான புத்தகங்களை படிக்கும்போது அவர்களது மூளை சிறப்பாக வேலை செய்யாது, புரிந்து கொள்கிற திறனே அவர்களுக்கு இருக்காது.
அதனால் வந்து புத்தகங்களை படித்தா தான் நமக்கு புரிந்து கொள்கிற திறன் வந்து வளரும். இந்த உலகை, இயந்திர அறிவியல் உலகை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் புத்தகங்களை படிக்க வேண்டும். சிலர் டியூப் லைட்லாம் சொல்லுவாங்க. டியூப் லைட்டாக இருக்கான், ஒன்றுமே புரியலை அப்படின்லாம் சொல்லுவாங்களா. அது காரணம் என்னென்னா, புத்தகங்களை படிக்கிற வழக்கம் இல்லாதனால ஒரு விஷயத்தை அவங்களால எளிதாக புரிஞ்சிக்க முடியாது. அதனால் இப்போ பள்ளி பாட புத்தகங்களே சொன்னால் வாத்தியார் நடத்துவார், ஆனால் பசங்களுக்கு புரியாது சில பசங்களுக்கு. காரணம் என்னென்னா, அவனுக்கு புத்தகம் படிக்கிற வழக்கம் இல்லை. பள்ளி பாட புத்தகங்கள் மட்டும் கிடையாது, பள்ளி பாட புத்தகங்களை தாண்டி பொது அறிவை வளர்த்து கொள்கிற நோக்கத்தோடு படிக்கிற புத்தகங்களையும் படிக்கிற வழக்கம் அந்த மாதிரி மாணாக்கர்களுக்கு இல்லாதனால்தான் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படுகிறது. புத்தகம் படிக்க படிக்க தான் புரிந்து கொள்கிற திறன் வளரும். புத்தகங்களை புரிந்து கொள்கிற திறனை வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் புத்தகங்களை படித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் புத்தகங்களை புரிந்து கொள்ள முடியும். சும்மா எப்போ ஒரு வாட்டி படிப்பீங்க, உங்களுக்கு புரியலை அப்படின்னா அதுக்கு புத்தகங்கள் காரணம் அல்ல. நீங்கள் அப்பப்போ டெய்லி படிக்கணும் புத்தகத்தை. அப்போ தான் வந்து புத்தகங்களை புரிந்து கொள்ள முடியும், இந்த உலகத்தையே புரிந்து கொள்ள முடியும். மனுஷங்களை இயந்திர அறிவியல் உலகை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் புத்தகங்களை படிக்க வேண்டும். ஏன்னா புத்தகம் படித்து தான் இந்த உலகம் உருவாக்கியிருக்காங்க. அது மாதிரி இங்கே உள்ள மனுஷங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா புத்தகங்கள் படிக்க வேண்டும். அப்போ தான் அந்த மனுஷங்களை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு புத்தகங்கள் என்பது ஒரு பாதை போன்றது. இயந்திர அறிவியல் உலகில் நாம் கடக்க வேண்டிய பாதை, கடந்து செல்ல வேண்டிய அதாவது பயன்படுத்தி கடந்து செல்ல வேண்டிய பாதை இது என்பது இந்த புத்தகங்கள். புத்தகங்கள் இல்லாமல் பயணிப்பது என்பது பாதை இல்லாமல் பயணிப்பதற்கு சமானமாகும். பாதை எதுவென்றே தெரியாமல் பயணிப்பதற்கு சமானமாகும்.